வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு இளைஞர் நீதி குழுமத்தில் வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாக இருக்குது. இந்த வேலைக்கு பத்தாவது அல்லது பன்னிரெண்டாவது தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு நோட்டிஃபிகேஷனில் குறிப்பிட்டிருக்காங்க. எந்தவித ஃபீஸ் கட்ட வேண்டியதில்லை, தேர்வு எழுத வேண்டியதில்லை. டைரெக்டாக நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். நாற்பத்தி இரண்டு வயது வரைக்கும் உள்ள ஆண்கள் மற்றும் பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரூபாய் மாதம் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்ட ஆண்கள் பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலை வாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்ன பதவி, எத்தனை காலியிடங்கள், விண்ணப்ப படிவத்தை எங்கே பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்து எங்கே விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன போன்ற அனைத்து விவரங்களையும் இந்த நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இது அதிகாரப்பூர்வ பத்திரிகை செய்தி. அதாவது எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இளைஞர் நீதி குழுமத்தில் வந்து காலியாக உள்ள உதவியாளருடன் இணைந்த கணினி இயக்குபவர் assistant cum data entry operator இந்த வேலைக்கு வந்து ஒரு காலியிடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு மாதம் தரப்படும். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு அல்லது பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று அதோட தமிழ் மற்றும் இங்கிலீஷில் வந்து டைப்ரைட்டிங் வந்து சீனியர் கிரேடு முதுநிலை சான்றிதழ் வந்து வச்சுருக்கணும். அது போக கணினி இயக்க பயிற்சியுடன் அந்த முன் அனுபவம் வந்து இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி இரண்டு வயதுக்குள்ளே இருக்கிற ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டத்தோட அதிகாரப்பூர்வ இணையதளமான Ramanathapuram dot N I C dot I N அப்படிங்கிற வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. நான் இந்த வீடியோ கீழே லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க விரும்பினா விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலை வந்து ஐந்தே முக்கால் மணிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் விண்ணப்பிக்கணும். இந்த வேலைவாய்ப்பை பற்றி உங்களுக்கு ஏதானும் சந்தேகம் இருந்தால் இந்த நம்பரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை வந்து நீங்கள் எங்கே அனுப்பணும் அப்படின்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், மாவட்ட ஆட்சி ஆட்சியர் வளாக அலுவலக வளாகம், மாவட்ட நீதிமன்றம், தென்புறம், ராமநாதபுரம் ஐநூற்றி மூணு. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்ட்லேயோ அல்லது நேராகவோ நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணலாம்.
இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் மட்டும்தான் நீங்கள் ஃபில்லப் பண்ணி வந்து சப்மிட் பண்ணணும். District Child Protection Unit, Ramanathapuram, Department of Children Welfare and Special Services, Chennai பத்து. இந்த அப்ளிகேஷன் வந்து Assistant cum Data Entry Operator in Justice Juvenile Board, அதாவது இளைஞர் நீதி குழுமத்தில் வந்து ராமநாதபுரத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் இதுதான். உங்கள் பெயர் வந்து கேபிட்டல் லெட்டர்ஸ்ல இங்கே குறிப்பிடுங்க. ஃபாதர் பெயர், அப்பா அப்பா பெயர், இல்லை பெண்களாக இருந்தால் கணவர் பெயர் குறிப்பிடுங்க. டேட் ஆஃப் பர்த்து, ஏஜ் வந்து எஸ் ஆன் நோட் பண்ணிக்கிங்க. பதினஞ்சு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தேதியின் படி தான் நீங்கள் கேல்குலேட் பண்ணி போடணும். அடுத்தது கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு கேட்குறாங்க. அட்ரஸ் வந்து கேபிட்டல் லெட்டரில் தெளிவாக குறிப்பிடணும். உங்கள் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, எந்த ஒரு ஃபீல்டுமே வந்து பிளாங்காக விடாதீங்க. பிளாங்காக விட்டிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அடுத்தது என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து இணைக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் குறிப்பிடணும். எஸ்எஸ்எல்சி பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தா டிகிரி, போஸ்ட் கிராஜுவேட், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதோட டீட்டெயில்ஸ் வந்து குறிப்பிட்டு எந்த காலேஜு, எந்த போர்டு, என்ன மார்க் வாங்கியிருக்கீங்க, total mark, percentage of mark, எந்த வருடம் படித்தது, அந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும். அடுத்தது வந்து டைப்ரைட்டிங் டெக்னிக்கல் வந்து கேட்குறாங்க. எந்த வருஷம் வந்து லோயர் ஹையர் ரெண்டுமே வந்து கேட்குறாங்க. என்ன கிளாஸ் வந்து எடுத்திருக்கீங்க, தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருந்தால், கம்ப்யூட்டர் நாலேஜு அது சம்மந்தமாக எதாவது இருந்தால் வந்து குறிப்பிடுங்க. முன் அனுபவம், கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து முன் அனுபவம் இருந்தால் அதோட டீட்டெயில்ஸ் வந்து இங்கே குறிப்பிடுங்க. அடுத்தது என்னென்ன நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னா எஸ்எஸ்எல்சியோட மார்க் ஷீட்டு, ஹெச்எஸ்சி பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, டிகிரி, போஸ்ட் கிராஜுவேஷன், டைப்ரைட்டிங்கோட சர்டிஃபிகேட் காப்பி, தமிழ் மற்றும் ஆங்கிலம். அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் இருந்தால் அதுக்குண்டான சர்டிஃபிகேட் காப்பி இணைக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்குண்டான சர்டிஃபிகேட் காப்பிலையும் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி எல்லா காப்பிலையுமே செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி இணைச்சு அனுப்பணும். எந்த ஒரு காலத்துலையும் ஒரிஜினல் அனுப்பாதீங்க. உங்களை இன்டர்வியூ கூப்பிட்டா மட்டும் நீங்கள் அந்த டைமில் ஒரிஜினல்ஸ் மட்டும் கொண்டு போனால் போதும். இங்கே சைன் பண்ணி விண்ணப்பிக்கணும். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் உங்களிடம் உள்ள மற்ற குரூப்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைவாய்ப்பு யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.